பிரமாதமா இருக்குப்பா. ஆ,
ஆ, எப்படி இருக்கு?
அருமையா இருக்கு.
நாக்குல எச்சு
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு நூறு நூற்றி இருபது பேருக்கு பிரியாணி செய்ய போகிறோம். சிக்கன் பிரியாணி, காய்கறி தாளிச்சா, வெங்காய தயிர் பச்சடி, முட்டை, வாழைப்பழம், தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த லீலாவதி அம்மா. அவங்களுக்கு தான் வந்து எழுபத்தஞ்சாவது பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக இன்னைக்கு வந்து ஒரு நூற்றி இருபது பேருக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. சிங்கப்பூரை சேர்ந்த லீலாவதி அம்மாவுக்கு வந்து நம்மளோட சப் நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்து.
பிறந்த நாள்
லீலாவதி அம்மா மற்றும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்குன்னு நாங்கள் எல்லாருமே
கடவுளை வேண்டுகிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
எழுபத்தி அஞ்சாவது பிறந்த நாள் கொண்டாடுவோம் லீலாவதி அம்மா. அவங்க குடும்பத்தோட பேரன் பேத்தி பிள்ளை குட்டிகள் அனைவரும் நலமோடு வாழ வேண்டும். நீண்ட இன்னும் நிறைய பேருக்கு ஆண்டவன் ஆசி பெற்று நிறைய பேருக்கு இன்னும் அன்னதானம் செய்ய வேண்டும் என்று நாங்கள் கடவுளிடம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
சிங்கப்பூரை சேர்ந்த லீலாவதி அம்மா வந்து இந்த எழுபத்தஞ்சு வயசுலேயும் வந்து ஒரு நூறு நூற்றி இருபது பேருக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. அது வந்து பெரிய விஷயம், யாராலையும் இது பண்ண முடியாது. இந்த இந்த வயசுலேயே அவங்க பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து கோடி புண்ணியங்கள் கிடைக்கணும். இன்னும் பல பிறந்த நாள்கள் கொண்டாடி இன்னும் நிறைய ஏழை மக்களுக்கு நிறைய இன்னும் பல பல உதவிகள் செய்யணும்னு நாங்கள் எல்லாம் கடவுளை வேண்டுகிறோம்.
வாங்க இப்ப சமையல ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க சமையல் ஆரம்பிச்சிருவோம் வாங்க.
கைதை தூக்கி அப்படியே மூடி வச்சிருங்கக்கா.
இப்போ வந்து பிரியாணிக்கு தேவையான காயெல்லாம் வெட்டிக்கிட்டு இருக்கோம். அங்கிட்ட இஞ்சி பூண்டு வெட்டிக்கிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அண்ணே அண்ணே, எங்கே
நான் தக்காளி வெட்டிக்கிட்டு இருக்கேன்.
என் தம்பி எல்லாம் மாலை போட்டிருக்காங்க.
உங்கள் குரூப்பெல்லாம் காணோம்? சரி
கோயிலுக்கு குலதெய்வத்துக்கு போயிருக்கிறாங்க சாமி கும்பிட.
சரி சரி சரி.
இந்த அடுப்புல வந்து முட்டை வெந்துகிட்டு இருக்கு.
முடி பண்ணி முடி போட்டு விடுண்ணா.
சிக்கன் பிரியாணி தாளிக்கிறதுக்கு சட்டி சூடாட்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். தாளிச்சாவுக்கு பருப்பு வேக வச்சிடலாம். தாளிச்சாவுக்கு வந்து பருப்பு அரை வேக்காடு வந்துடுச்சு. அது கூட வந்து த வெங்காயம் தக்காளி ரெண்டையும் சேர்த்துக்கலாம். சரிண்ணா. எல்லாம் ஓம் சக்திக்கு மாலை போட்டுக்கிறதுனால சமையலுக்கு யாரும் வரல, எல்லாம் விரதம் பிடிக்கிறதுனால பிரியாணிக்கு அரிசி கழுவிட்டு வந்துடலாம்.
பிரியாணிக்கு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. பட்டை வகையெல்லாம் சேர்த்துக்கலாம். அது கூட பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கூட உப்பு சேர்த்துக்கலாம்.
பிரியாணிக்கு வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அது கூட தக்காளி சேர்த்துக்கலாம்.
பிரியாணிக்கு தக்காளி நல்லா சூப்பராக வந்துருச்சு. அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். அது கூடவே மல்லி புதினா ரெண்டையும் சேர்த்துக்கலாம்.
என்ன
பிரியாணிக்கு சூப்பராக கிரேவி ரெடி ஆகிட்டு இது கூட மசாலா சேர்த்துக்கலாம்.
மிளகாத்தூள், பிரியாணி மசாலா, கரம் மசாலா, மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து விடு ஆனந்தி. ஆனந்தி எவ்வளோ பார்க்குறதுக்கு எப்படி இருக்கு பாரு பிரியாணி கிரேவி சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கு, இந்த செம்மையாக இருக்குது, நல்ல வாசம், நல்லா தூக்குது வாசம்.
ம் சூப்பராக இருக்குங்க தான். இட்லி தோசை சப்பாத்திக்கெல்லாம் போட்டு அடிக்கலாம். சம்மத்தி
பிரியாணி கிரேவி ரெடி ஆகிட்டு அது கூட வந்து சிக்கனை சேர்த்துக்கலாம். மேலே தெறிக்கும் பார்த்துப்போம்.
தம்பி அள்ளி போட முடியாது, கொட்டி போடு.
ஆ புடி நான் கிண்டனே.
சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
சிக்கன் கிரேவி பிரமாதமாக இருக்குப்பா. ஆ
ஆ எப்படி இருக்கு?
அருமையாக இருக்கு.
நாக்கில் எச்சு ஊறுதா?
நாக்கில் வச்சு ஊறுது, ஆனால் சாப்பிட முடியாது.
வச்சு மாலை போட்டிருக்கிறதுனால
ஆ
நான் ஒரு பீஸ் எவ்வளோ பைசா இருக்கு? ஒரு பீஸ் எவ்வளோ பைசா இருக்கு?
ஒரு பீஸு நூறு கிராமுக்கு மேலே இருக்குப்பா. நூற்றம்பது கிராம் தேரும் ஒரு பீஸு.
ஆ
ஒரு ஆள் ஒரு பீஸ் போட்டு சாப்பிட்டாலே போதுங்க தான், தகட்டி போயிடும்.
ஆ
லெக் பீஸை பாருங்க எப்படி இருக்குதுன்னு.
பல்காக இருக்கு.
கறியோட பச்சை வாசனை போயிடுச்சு. கழுவி வச்சு அரிசி சேர்த்துக்கலாம்.
பார்க்குறது எப்படின்னா இருக்கு?
பார்க்குறதுக்கு செமையாக இருக்குப்பா. தாளிச்சாவுக்கு வந்து பருப்பு, தக்காளி, வெங்காயம்லாம் நல்லா வெந்துருச்சு. அது கூட வந்து வெட்டி வச்ச காய்களை சேர்த்துக்கலாம். மாங்காய் மட்டும் இப்போ சேர்க்கல, இப்போ சேர்த்தோம்னா கரைஞ்சி போயிடும். லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். மாங்காய் கலந்து விட்டுக்கலாம். கலர்ஃபுல்லானா அந்த மாதிரி காய்களை பார்த்து வாங்கணும்ல தம்பி. தண்ணி ஊற்றிக்கலாம் இப்போ தேவையான அளவு.
என்ன மழை வரும் இருக்கு.
மழை தான் மானம் காலையிலேருந்து மப்பு போட்டுக்கிட்டு இருக்கு தம்பி. காய்கறி கூடவே பச்சை மிளகா, புதினா, மல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்து விடணும் சேர்த்து விடணும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. லாஸ்ட்டாக மாங்காய் புளி தண்ணி சேர்த்து லாஸ்ட்டாக மசாலா சேர்த்துக்குவோம்.
தால்ச்சாவுக்கு வந்து அரைக்க வேண்டிய பொருளெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய், பொட்டுக்கடலை, சோம்பு, ஜீரகம், கசகசா இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடலாம்.
தாளிச்சாவுக்கு வந்து காயெல்லாம் ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சு. அது கூட மசாலா சேர்த்துக்கலாம். தாளிச்சாவுக்கு தேவையான மசாலா கரம் மசாலா, கறி மசாலா, மிளகாத்தூள், மல்லி மல்லித்தூள், மஞ்சத்தூள் எல்லாத்தையும் ஒட்டுக்க சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். மசாலா சேர்த்த உடனே வாசம் தம்பி ஆளை தூக்குதே.
தானே
தாளிச்சாவுக்கு வந்து மாங்காய் சேர்த்துக்கலாம். பட்டை கலப்புற மாதிரி இருக்குது.
தாளிச்சாவுக்கு லாஸ்ட்டாக புளி சேர்த்துக்கலாம்.
பிரியாணி நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. சூப்பரான பிரியாணி, சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்கு.
எப்படி இருக்குது பார்க்குறதுக்கு?
பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது தம்பி. பிரியாணி ரெடியாகி வந்துக்கிட்டு இருக்கு. இது கூட வந்து லாஸ்ட்டாக வந்து எலுமிச்சம்பழ சாறு, தயிர் ரெண்டும் சேர்த்துக்கலாம். கூடவே தயிர் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
தால்ச்சா ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக அரைச்சி வச்ச பொருள் சேர்த்துக்கலாம். தேங்காய், சோம்பு, ஜீரகம், கசகசா, பொட்டுக்கடலை இது எல்லாமே அரைச்சிருக்கிறோம். இதை சேர்த்துக்கலாம். இது போட்டால் தான் வந்து தால்ச்சா வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும், நல்லா திக்னஸ் வரும். பாருங்க, போட்டோன்னே பாருங்க எப்படி திக்னஸ் மாறிடுச்சு பாருங்க.
ரெண்டு பேரும் கோழி முட்டை உரிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
கோழி முட்டையா?
ஆ
வெள்ளையா இருக்கு.
பாருங்க முட்டை பாருங்க சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு பாருங்க உரிக்கிறதுக்கு.
அண்ணே நல்லா வருதா?
ஓ ஆ நல்லா வருது தம்பி.
சரி.
பிரியாணி வந்து தம் சிக்கன் பிரியாணி வந்து தம் கட்டுற பதம் வந்துருச்சு. இப்போ தம் கட்டிக்கலாம் மட்டப்படுத்தி. தாளிச்சா தாளிக்கிறதுக்கு என்ன நல்லா சூடாயிடுச்சு. பட்டை வகையெல்லாம் சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து தாளிச்சா கூட சேர்த்துக்கலாம். தாளிப்பு
எதுவுமே கடையில் இல்லை காயெல்லாம்.
காயெல்லாம் கரையிறதுக்கு வேலை தம்பி.
ம்
எந்த காய் கரைஞ்சிருக்கு?
அதான் அதான்.
உங்களோட பதமாக ரெடி பண்ணியிருக்கோமா.
தம் போட்டு பத்து நிமிஷம் ஆகிட்டு இப்போ மூடியை திறந்து பார்த்துடலாம்.
தயிர் பச்சடிக்கு வெங்காயம் சேர்த்துக்கலாம், தயிர் சேர்த்துக்கலாம். அது கூட உப்பு மல்லித்தழை ரெண்டையும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். சூப்பரான குழு குழுன்னு உள்ள வெங்காய தயிர் பச்சடி ரெடி ஆகிட்டு. அண்ணா தயிர் பச்சடி எப்படின்னா இருக்குது பார்க்குறதுக்கு?
ம் மரமாக இருக்குப்பா.
பிரமாதமாக இருக்காண்ணே. எப்படி இருக்குது பாரு வெங்காய தயிர் பச்சடி தம்பி,
ம்
ம்
செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. பிரியாணி நல்லா பளபளப்பாக இருக்குது தம்பி.
ம் பீஸெல்லாம் உடையலண்ணா?
எந்த பீஸும் உடையல,
அண்ணா பீஸை உடையல?
எந்த பீஸும் உடையல தம்பி, முழு பீஸாக இருக்கலாம்.
ம்
எல்லா பீஸுமே அப்படியே முழுசு முழுசாகவே இருக்குது.
சரி சரி சரி.
பார்த்தாலே சாப்பிட தோணும். பட்டை கலப்பு சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிட்டு. இந்த வருஷத்தில் இதுதான் ஃபஸ்ட்டு பிரியாணி தம்பி.
அண்ணா எப்படிண்ணா இருக்குது?
பார்க்குறதுக்கு வெறும் லெக் பீஸ் எல்லாம் எப்படி கிடக்கு பார்.
அது கூட போட்டு சாப்பிட சூப்பரான காய்கறி தால்ச்சா ரெடி ஆயிடுச்சு. பாருங்க வாசம் கும்முன்னு இருக்கு.
வெயிலுக்கேற்ற குழு குழு வெங்காயம் தயிர் பச்சடி ரெடியாக இருக்குது.
பிரியாணி கூட சேர்த்து சாப்பிட அவ்வளோ சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். சத்தான முட்டை ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
என்ன யாரும் செஞ்சது முட்டையா?
முட்டையெல்லாம் மோகனனும் சந்திராணியும் தான்.
முட்டை, பிரியாணி, தாளிச்சா, வெங்காய பச்சடி இதெல்லாம் சாப்பிட்டு செரிமானத்துக்கு வாழைப்பழம் ரெடியாக இருக்குது.
லாஸ்ட்டாக எல்லாம் சாப்பிட்டுட்டு குடிக்கிறதுக்கு தண்ணி ரெடியாக இருக்குது.
அது கூட பாக்குத்தட்டு ரெடியாக இருக்குது.
எல்லாம் ரெடியா இருக்கு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
வாங்க, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துருவோம்.
எல்லாம் வண்டியில் ஏற்றியாச்சும் கொண்டு கொடுத்து வந்துடலாம்.
நீங்க சாப்பாடு கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த லீலாவதி அம்மா. அவங்களுக்கு தான் வந்து இருபத்தி எழுபத்தி அஞ்சாவது பிறந்த நாள். இந்த எழுபத்தஞ்சாவது பிறந்த நாளுக்கு தான் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு எல்லாருமே பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
லீலாவதி அம்மா
இப்ப இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
லீலாவதி அம்மாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
லீலாவதி அம்மாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பாட்டிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். லீலாவதி அம்மாவுக்கு எந்த குறையும் இல்லாம நல்லா இருக்கும்.
சாப்பாடு கொடுத்தவங்க கோடி நல்ல நீண்ட நாள் வாழ்க, நல்ல பல்லாண்டு வாழ்க வாழ்க.
ஐயா,
சாப்பாடு கொடுக்குறவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
தண்ணி
ஐயா வாங்கி கொடுத்தானு.
சாப்பாடு கொடுத்தவங்க நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்தவங்க அனைத்து பேரும் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த அக்கா குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த அக்கா நல்லா இருக்கணும். அவங்க குடும்பமும் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த அம்மா நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த அக்கா குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த அக்கா நல்லா இருக்கணும். அக்கா சாப்பாடு கொடுத்தவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். அக்கா
சாப்பாடு கொடுத்த அக்கா நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்த நீலாவதி அம்மா நல்லா இருக்கணும்.
நீலாவதி அம்மா நல்லா இருக்கணும்.
அம்மா நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சிங்கப்பூர் லீலாவதி அம்மா குடும்பத்தார் நல்லா இருக்கணும்.
வருமான பாரு.
நாங்கள் சாப்பாடு கொடுக்க ஒரு பக்கம் வந்தோம். மகேஷ் வந்து இடையில எங்களை பார்த்துடுச்சு. பார்த்துட்டு வந்து அதுவும் இப்போ எங்கள் கூட வந்து ஹெல்ப் பண்ண வந்துடுச்சு.
மகேஷ், லீலாவதி பாட்டிக்கு ஒரு வாழ்த்து சொல்லு.
லீலாவதி பாட்டி அம்மாவுக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு சிறப்பாக ஒரு நூற்றி முப்பது பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சாச்சு. இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த லீலாவதி அம்மா. அவங்களுக்கு தான் வந்து எழுபத்தஞ்சாவது பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக சிறப்பாக அன்னதானம் பண்ணிட்டாங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து லீலாவதி அம்மாவுக்கு பிறந்த நாள்
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
லீலாவதி அம்மாவுக்கும் அம்மா குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுள் நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும் நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த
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 வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்ன மாதிரியே மறக்காம செஞ்சிருக்கேன்.
ஆனந்தி சொன்னது மாதிரியே செஞ்சிருங்க.